வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இப்போ நீங்கள் பார்க்க போகிற மருத்துவம் வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயத்தில் வந்து அதிக வந்து சத்துக்கள் இருக்கு. என்னென்ன சத்துக்கள்னு பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன சத்துனா வைட்டமின் சி இருக்கு, நார்ச்சத்து இருக்கு, கால்சியம் போன்றான சத்துக்கள் இருக்குது. அதிகமாக வந்து உடலை ரத்தத்தை அதிகரிக்கவும் இந்த சின்ன வெங்காயம் வந்து பயனுள்ளதாக இருக்குது. அப்புறம் வந்து சிறுநீரகத்து பாதிப்பு இருக்கிறவங்களும் இந்த சின்ன வெங்காயத்தை, வெறும் சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டா அதிக நன்மை இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை வந்து கம்மியாக்கிறது இந்த சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து பொதுவாக அனைத்து மக்களுமே சாப்பிடக்கூடிய ஒன்றாக இருக்குது. சின்ன வெங்காயத்தை எண்ணெயில அதிகமாக யூஸ் பண்ணாம லைட்டா எண்ணெயில மட்டும் சமைச்சு சாப்பிட்டா அதிக நன்மை இருக்குது. சின்ன வெங்காயத்தை வந்து பொதுவாக ரத்தத்துல இருக்கிற ரத்த அணுக்களை, ரத்த வெள்ளை அணுக்களை உற்பத்தி செய்யுது. இப்போ வந்து இப்போ தலை சுத்துது, தலை பாரமா இருக்கு அப்புறங்கவங்களுக்கு பித்தம் வந்து அதிகமா இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வெங்காயத்தை உரிச்சு வெள்ளத்தை போட்டு வதக்கி சாப்பிட்டு வந்தா பித்தம் ஃபுல்லா வெளியேறிடும். பித்தம் வெளியேறிடும், பித்த ஏப்பமும் வரும். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா சரியாயிரும். அடுத்து வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து பால் கம்மியா சுரக்குதுன்னா சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டா அதிக பால் சுரக்கிறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. தூக்கம் சில பேத்துக்கு வந்து ஒரு இடத்துல மாறி படுத்தா தூக்கம் வரும், தூக்கம் வராம இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு சின்ன வெங்காயத்தை நீர்ல, சின்ன வெங்காயத்தை வந்து சாறு எடுத்து நீர்ல கலந்து குடிச்சாலும் தூக்கம் வரும். அப்படி எங்க நீர் அப்படி இல்லைன்னா நீர்ல குடிக்க முடியலைன்னா தேன்ல கலந்து குடிச்சுக்கலாம். தேன்ல கொண்டு குடிச்சா நல்லா தூக்கம் வரும், மன நிம்மதியாகவும் இருக்கும். அடுத்து வந்து காது இரைச்சல். இப்போ அதிக பேத்துக்கு வந்து ஹெட்ஃபோன் போறனால, ஹெட்ஃபோனு, செல்ஃபோனு, அதாவது இரைச்சல் கேட்கறனால காது இரைச்சல் வந்து அதிகமா இருக்கு. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து கடுகு எண்ணெயும் சின்ன வெங்காயத்து சாறையும் நல்ல எண்ணெயில காய்ச்சி லேசான பதத்துல காதுல ஊத்தி வந்தா, தினமும் ஊத்திட்டு வந்தா 4 நாட்களை வந்து முழுமையா குணமடைஞ்சும் இந்த காது இரைச்சல். உடம்புல வந்து அங்கனங்கன கட்டி கட்டியா சில பேத்துக்கு தோன்றும். அந்த கட்டிகளை நீக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து அதிகம் பயன்படுது. எப்படி அந்த கட்டிகளை போக்குறதுன்னா, சின்ன வெங்காயம், மஞ்சள், நெய் இது சிறிதளவு எடுத்து நல்லா பிசைஞ்சு அதை கொஞ்சம் சிறிதளவு சூடேற்றி வச்சோம்னா அந்த கட்டி இருக்கிறதுல வச்சோம்னா சூடு ஏறி ஃபுல்லா வந்து மாறிடும். தினமும் சின்ன வெங்காயம் எடுத்தோம்னா உடலை வந்து எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஒருத்தவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்துச்சுன்னா காய்ச்சல், இருமல்லாம் சீக்கிரம் வந்து அட்டாக் ஆயிரும். அது சீக்கிரம் போகவும் போகாது. இதனால எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை சாப்பாட்டு நேரங்களில் டெய்லியும் சாப்பிட்டு வந்தாலே இந்த எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆண்களுக்கு ஆண்மை தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்தினால அதிகரிக்கும். பெண்களுக்கும் பெண்மை தன்மையும் அதிகரிக்கும் இந்த சின்ன வெங்காயத்தால. தொடர்ந்து சின்ன வெங்காயம் சாப்பிட்டு வந்தா நம்ம உடம்புல அனைத்து பகுதிகளும் சீராக இயங்கும். சின்ன வெங்காயத்தை கஞ்சியை ஊற வச்சு அதோட சாப்பிட்டு வந்தா மலச்சிக்கல் இது மாதிரி போன்ற பிரச்சனைகள் வந்து நீங்கும். ரத்தம் கெட்டி தன்மை உள்ளவர்களுக்கு இதயத்தில் உள்ள கீழ் உறுப்புகளுக்கு ரத்தம் சீராக பாயும். இதயத்தின் மேல் உறுப்புகளுக்கு சீராக பாயாது. ரத்தம் கெட்டித்தன்மை உள்ளவர்கள் வெங்காயச்சாறை குடிச்சு வந்தால் இதயத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தம் பாயும், கெட்டித்தன்மையும் குறையும். அப்புறம் வந்து பெரியவர்களுக்கு வந்து முழங்கால் வலி வரும். இந்த முழங்கால் வலி வந்தா வெறும் வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தா முழங்கால் குளகுளப்பு தன்மை வந்து உருவாகும், முழங்கால் வலியும் தீரும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து சளி, இருமை, தும்மல் இது மாதிரி இருந்தாலும் வெங்காயம் சாப்பிட்டா சளி, இருமல் எல்லாமே குணமடைஞ்சிரும். வெயில் அதிகமா இருக்கு, வெயிலின் தன்மை நம்மளுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா அதிக எல்லா பேத்துக்குமே நீர்க்கடுப்பு வரும். நீர்க்கடுப்பு வராம தடுக்கிறதுக்குமேனு இந்த சின்ன வெங்காயம் வந்து அதிக நன்மை தருது. இது போன்ற நல்ல பதிவுகளை காண வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.